இன்னும் வாக்காளர்கள் வந்து எங்களுக்கு எந்த தேர்தல் நடக்குது யார் தேர்தல் நிக்கிறாங்க இது எங்களுக்கு குழப்பமா இருக்கு அப்படின்னு இன்னும் சொல்றாங்க கண்டிப்பாக இருக்கும் அதற்கு சான்று கண்முன்னே இருக்கிறார் ஐயா சீமான் அவர்கள் நான் எல்லோரையும் சொல்லவில்லை பேசுகின்ற போதே குழம்பி போகிறார்கள் பாமரர்கள் என்று சொன்னேன் சீமான் ஐயா அவர்களுடைய கட்சி குறியினுடைய சின்னம் சில மக்களால் உணரப்பட முடியாமல் போனதால் பல ஓட்டுகளை தழுவக்கூடிய ஒரு சூழல் இதே தமிழ்நாட்டில் தானே நடந்தது இதே தமிழ் ஒரு தமிழனுடைய சின்னத்திற்கு அவதூறு வரக்கூடிய நிலையை நாம் பார்க்க வேண்டியிருந்தது இதைவிட பெரிய சான்று பாமரர்கள் குழம்பி போவதற்கு தேவைப்படுகிறதா